அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Nallasamayal24. இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணுற rangoonputtu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நார்மலாக நம்ம வீட்டில் வந்து கேசரி பண்ணுவோம்ல, அதே மாதிரி தாங்க. ஆனால் நம்ம வந்து சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கணும். அது கூட தேங்காய் சேர்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம முதல்ல வந்து சர்க்கரையை கரைச்சிக்கலாங்க. நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது 1 கப் எடுத்திருக்கேன். 1 கப்புக்கு வந்து நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து தூசி இருந்தால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம 2 ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பும் திராட்சையும் நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே நெய்யிலே வந்து இப்போ நம்ம 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன், ஃபைன் ரவையாக. அதை வந்து நம்ம இதில் வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மிதமான சூட்டில் நம்ம வறுத்து இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ஹீட்டு வைக்க வேணாம். ஹீட்டு ரொம்ப வச்சோம்னா சீக்கிரமே கருகிரும். நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும், உதிரியாக இருக்கணும். ஸோ நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இது நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோங்க இல்லையா, அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு கிண்டிகிட்டே இருந்தோன்னா நல்லா சுருண்டு வந்துடுங்க. இதை வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே கிண்டிகிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வந்துடுங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அது கூட நான் வந்து ஷ்ரெட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேன், ட்ரை கோகோனட்டு. நீங்கள் வேணால் துருவன தேங்காயை நம்ம வந்து லைட்டாக வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்க்குறது தான் இதோட ஸ்பெஷலு. இது நல்லா சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் திராட்சையும் இது கூட சேர்த்துக்கலாம். வேணும்னா இப்போ நம்ம அடிஷ்னலாக ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. ரொம்பவே ஈஸியானதுங்க, ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். இது கூட நான் 2 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். நம்ம வேணும்னா விருப்பப்பட்டால் நட்ஸும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஒட்டாமல் வரணும். நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா அது ஒட்டக்கூடாது. அதான் கரெக்டான பக்குவம். இப்போது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டான rangoonputtu ரெடி ஆயிடுச்சுங்க. நார்மலாக இது கேசரி மாதிரி தாங்க. இது கேசரிக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். தேங்காய் சேர்க்கறதுனால ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe to Nallasamayal24.